அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முன்னணி ஊடகம் ஒன்று நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் சாட்டை துரைமுருகனையும் நாஞ்சில் சம்பத்தையும் வைத்து எடுத்து அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய டிஆர்பி ரேட்டிங்கை தேரலாம் என்கிற முயற்சியில் இறங்கியிருக்காங்க. அதற்கு சாட்டை துரைமுருகன் ஓகே சொன்னாலும் நாஞ்சில் சம்பத் சாட்டை துரைமுருகனை செருப்படி வாங்குவதற்காக பயந்து போய் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளலை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில் முழுமையாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போதைய சூழலில் என்னதான் அரசியல் அழுத்தங்கள் மற்றும் ஆளுங்கட்சியின் மிரட்டல்கள் இருந்தாலும் ஊடகங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங் வேணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் பேச்சாளர்களை வச்சு பேச வச்சு தான் அந்த அளவுக்கான பார்வையாளர்களை ஈர்க்க முடியுது. அதுலேயும் சாட்டை துரைமுருகன் மாதிரியான ஸ்டார் பேச்சாளர்கள் வந்தால் சொல்லவே வேண்டாம். உலகம் முழுவதும் இருந்து மிகப்பெரிய அளவுக்கு வியூவர்ஷிப் கிடைக்கும் காரணத்தினால் தொடர்ந்து சாட்டை துரைமுருகனை தங்களுடைய ஊடக விவாதங்களை பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற நோக்கில் மிக தீவிரமாக அனைத்து முன்னணி ஊடகங்களுமே கிளம்பியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக சமீபத்தில் சாட்டை துரைமுருகன் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறித்து மிகவும் ஆபாசமாக கீழ்த்தரமாக தமிழக வெற்றி கழகத்தின் பரப்புரை செயலராக புதிதாக இணைந்திருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத் பேசியிருந்தார். அது தம்பிகள் மத்தியில் மிகப்பெரிய கோபத்தையும் கண்டனத்தையும் பெற்றிருந்துச்சு. நாம் தமிழர் கட்சியின் பல்வேறு மூத்த நிர்வாகிகளும் கடுமையாக நாஞ்சில் சம்பத்தை எச்சரித்தாங்க. மகளிர் பாசறையும் பொறுப்பாளர்களும் விளக்கமாறு பிஞ்சிரண்டா நாயே என்கிற ரேஞ்சில் நாஞ்சில் சம்பத்தை ஓட ஓட விரட்டியிருந்தாங்க. அதற்கு சாட்டை துரைமுருகன் கடுமையான தன்னுடைய எதிர்ப்பை தன்னுடைய காணொலி மூலமாக போட்டிருந்தார். நேருக்கு நேராக நாஞ்சில் சம்பத்தை விவாதம் பண்ணவும் அழைச்சிருந்தார். ஸோ இவர்கள் இருவரையுமே கூர்ந்து கவனித்திருந்த இந்த ஊடகவியலாளர்கள் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியை நடத்தினா அது நிச்சயமாக மிகப்பெரிய அளவு வியூவர்ஸை பெறும், டிஆர்பிலையும் பிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இவர்கள் இருவரையுமே அழைத்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறோம், தயவு செய்து நீங்கள் ரெண்டு பேரும் வரணும் அப்படிங்கிற ஒரு அழைப்பை விடுத்திருந்தாங்க. இதில் சாட்டை துரைமுருகன் ரொம்பவே ஆர்வமாக நாஞ்சில் சம்பத்தை நேருக்கு நேர் வச்சு செஞ்சிடலாம், நாக்கு பிடுங்குற மாதிரி நாலு கேள்விகளை கேட்டாலும் அப்படிங்கிற ஆர்வத்தில் நான் நிச்சயமாக வந்து கலந்து கொள்கிறேன் அப்படின்ட்டு அந்த முன்னணி ஊடகத்துக்கு தெரிவிச்சிருந்தார். ஆனால் சாட்டை துரைமுருகன் இவ்வளோ ஆர்வமாக வருகிறேன் அப்படின்னு சொன்னதை அந்த ஊடகவியலர் நாஞ்சில் சம்பத்திடம் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நாஞ்சில் சம்பத் நேரில் போனால் நிச்சயமாக சாட்டை துரைமுருகன் வாயால் மட்டும் நம்மளை வச்சு செய்ய மாட்டார், செருப்பு கழட்டியும் அடித்து தொங்க விட்டுருவார் அப்படிங்கிற பயத்தில் நான் இந்த பக்கமே வரலப்பா அப்படின்ட்டு இந்த விவாத நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்ளலை அப்படின்ட்டும் எஸ்கேப் ஆகியிருக்காரு. ஏற்கனவே தான் போன கட்சியில் தனக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் லேட்டாக புரிந்து கொண்ட நாஞ்சில் சம்பத் மனவேதனை இருக்காரு. அப்படிப்பட்டவர் விஜய்க்காக நம்ம சாட்டையும் சீமானையும் பகைச்சிக்க வேண்டாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலையும் இருப்பதாக அவர் அறிந்தவர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா விஜய் போன்றவர்கள் இந்த ஒரு தேர்தலை தாக்கு பிடிக்கிறதே பெருசு. ஆனால் நாம் தமிழர் கடந்த பதினெண்டு ஆண்டுகளாக இந்த தேர்தல் களத்தில் நின்னாங்க. இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் இந்த களத்தில் நிற்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியை பகைச்சிட்டு நாஞ்சில் சம்பத் அவர்கள் இனி ஊடகங்களுக்கு எப்படி முகம் காட்டுவார் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான அரசியல் நோக்கர்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த விவாதத்திலையுமே நேருக்கு நேராக சாட்டை துரைமுருகனுக்கு பயந்து நாஞ்சில் சம்பத் அலறி எடுத்து ஓடியிருப்பது இப்போ ஊடக உலகில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. நன்றி, வணக்கம். இது போன்ற செய்திகளை கேட்க Arasiyal Katrukol சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.